இனி நம்ம பார்க்க போறது சூசன் ஒன்ல இருக்கிற அடுத்த எபிசோடு தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் ஹைப் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா இது மூலமா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ரெக்கமெண்ட் ஆகும். எனக்கும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். சரி, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம டேரக்டா நம்ம இந்த ஒரு கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே என்ன அடிப்பட்ட காயத்துக்கான தடமே இல்லை, ஒருவேளை நேத்தி பார்த்ததெல்லாம் ஒரு கனவா இருக்குமோன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஒரு வேளை கொஞ்சம் ஓவரா காமிக் படிக்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி கனவெல்லாம் வந்திருக்கும் போலன்னு நம்ம ஹீரோ நினைச்சுக்கிறான். அப்புறம் துணி எல்லாத்தையும் பேக் பண்ண ஆரம்பிச்சாரான். இதுக்கப்புறம் இவன் இந்த ஹோட்டல்ல தங்க போறது கிடையாது. இதுக்கு முன்னாடி கிணத்தையே காணோன்னு பார்த்திருப்போம். ஆனா இப்போ ஒரு ஏரியில இருக்கிற தண்ணியை மொத்தமா காணாம போயிருக்கு. நான் பார்த்த வரையும் இதை மனுஷங்க பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்த வார்த்தை இவன் என்ன சொல்ல போறான்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு ஹீரோ அந்த டிவி ஆஃப் பண்ணிடுறான். இல்ல தம்பி, நீ தங்குறதுக்கும் மேமாடியில இருக்கிற பக்கத்து ரூம் உனக்கு புக் பண்ணி தரட்டுமான்னு பெருசு கேக்குறாரு. யோ பெருசு, நீ பாக்குற வேலைக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதெல்லாம் இருக்கட்டு தம்பி, வேணுமா வேணாமா? இல்ல வேணவே வேணாம், ஏன்னா இதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல தங்க போறது கிடையாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். பள்ளிக்கூடம் படிக்கும் போதே இந்த காலேஜில் தான் சேரணும்னு ரொம்ப கனவு கண்டேன், அது ஒரு வழியா நினைவாயிடுச்சுன்னு நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனா நீ தங்குறதுக்கு ஹாஸ்டல்ல இடம் இல்லை, அதனால நீ வேற எங்கேயாச்சும் போய் தங்கிக்க. ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க? நேற்று உங்ககிட்ட வந்து பேசினப்ப நீங்க புரிஞ்சிருக்க வேணாமா இந்த பையனுக்கு ஹாஸ்டல்ல இடம் கொடுத்தே ஆகணும்னு? அதுக்கு என்னால எதுவும் பண்ண முடியாது, வேணும்னா அங்க போய் தங்கிக்கன்னு அதே ஹோட்டலுக்கு முன்னாடி போய் நிறுத்துறாளுங்க. நேக்கு புரிஞ்சு போச்சு, நீங்க எல்லாம் கூட்டு கலவானீங்க, காசு ஆட்டே போறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ மேமாடியில தங்கியிருக்க பொண்ணு என்ன சத்தம்னு வந்து கேக்குறா. இந்த பொண்ணு யாரும் பாத்தீங்கன்னா இவன் படிக்கிற அதே அகாடமியில ஸ்டூடெண்ட் யூனியன் பிரசிடென்டா இருக்கா. அண்ட் இவ பேரு வாயில நுழையல, அதனால இவள சீனியர் சிஸ்டர்னு சொல்லிக்கிறேன். அந்த சீனியர் சிஸ்டரும் போன வருஷத்தை விட இந்த வருஷத்தோட சேர்க்கை ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதனால தங்க வைக்கிறதுக்கு இடம் இல்ல, இப்போதைக்கு டெம்பரவரியா இந்த மாதிரி ஹோட்டல்ல தங்க வச்சிருக்கோம், அதுல ஒரு ஹோட்டல் தான் இது, இப்போதைக்கு இதுல தங்கிக்க, நாளைக்கு எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஹீரோ அவளை வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்க அந்த பெருசு நைசா தள்ளிட்டு போயிட்டு இருக்காரு. யோ பெருசு, இந்த பில்டிங் எப்ப இடிஞ்சு விழுவும்னு உனக்கே தெரியாது, இப்படி இருக்கும்போது என்னாலலாம் இந்த இடத்துல தங்க முடியாது. அப்பெல்லாம் சொல்லாத தம்பி, உனக்காக அந்த அக்காவுக்கு ஏத்தாப்புல இருக்க ரூமை ரெடி பண்ணி தரேன். நீ எனக்கு அந்த அக்கா ரூமே கொடுத்தாலும் இந்த இத்து போன ஹோட்டல்ல நான் தங்க மாட்டேன். உனக்கு அதுதான் வேணும்னா டேரக்டா சொல்ல வேண்டியதானே தம்பி, எதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு? இப்பயே நான் எல்லாத்தையும் ரெடி பண்றேன். யோ பெருசு, உன்கிட்ட நான் வேணான்னு தான் சொன்னேன்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் இன்னொருத்த வந்து பயமுறுத்தி விட்டாரா. நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பண்ணாதேன்னு. டியூட்டு உங்களுக்கு நேற்று ராத்திரி நடந்தது ஏதாச்சும் ஞாபகம் இருக்கான்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஏன்னா அவரை காப்பாத்த போய் தானே நம்ம ஹீரோ நிறைய விஷயத்த பார்த்திருப்பான். ஆனா அவருக்கு எதுவுமே சரியா ஞாபகம் இல்ல. திடீர்னு நம்ம ஹீரோ ஒரு வேற ஒரு இடத்துக்குள்ள போயிடுறான். ஐயோ பெருசு, என்னன்னு தெரியல, வித்தியாசமா நிறைய விஷயம் தெரியுதுயா. என்ன சொல்ற தம்பி, அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா?
விடிய விடிய போன் ஓட்டுறது நிறுத்திட்டு நல்லா தூங்கு, எல்லாம் சரியாயிடும். ஆனா நேற்று ராத்திரி நடந்ததை பத்தி நம்ம ஹீரோ பேசும்போது அந்த பெருசுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. அதனால இதுக்கு மேல இவன் எதுவும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைச்ச பெருசு அந்த டாபிக் அப்படியே கட் பண்ணி விட்டாராரு. என்னையா சம்பந்தம் இல்லாம வளரிக்கிட்டு இருக்க, எல்லாமே கனவா தான் இருக்கும், அதெல்லாம் விட்டு தள்ளு. அப்போ எல்லாமே கனவா? ஆமா தம்பி. சரி நீ போறதுக்கு முன்னாடி உன்னோட ஐடி கார்டை கொடுத்துட்டு போ, ரெஜிஸ்டர் பண்ணணும். இல்ல நேத்து பண்ணீங்களா? அது அது நேத்து நேத்தோட போச்சு, இன்னைக்கு புதுசா பண்ணணும். குடியா டேட்டா பத்தெல்லாம் செக் பண்ணி பார்த்தா வரும், இந்த வீடு தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கு. இதோட முந்நூறு வருஷம் ஆயிடுச்சு, என்னோட தலைமுறையில தான் உன்னை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். ரொம்ப காலமா ஒரு பில்டிங் இருக்குன்னா அதை கண்டிப்பா வாங்குறதுக்குன்னு சில பேர் இருப்பானுங்க. அதுல ஒரு ஆள் தான் இவன். எப்படியாச்சும் இந்த பில்டிங்கை அந்த பெருசு கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்கிறான். இந்த பில்டிங்ல யாருமே தங்குறதுக்கு ஒத்துக்கலன்னா நிச்சயமா அந்த பெருசு இந்த பில்டிங்கை வித்து தான் ஆகணும். இந்த ஹோட்டல்ல அஞ்சு ஃப்ளோர்ஸ் கிட்ட மேனேஜபிளா இருந்தாலும் கீ இருந்தாதான் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற பதினெட்டு லெவலை ஆக்சஸ் பண்ண முடியும். ஆனா அதுலயும் தெரியாம பிரின்ஸை மட்டும் எழுப்பிட்டோம்னா நம்மளோட உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. நான் இந்த பில்டிங்குள்ள வந்ததுல இருந்து எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவே மாட்டேங்குதுன்னு நம்ம ஹீரோ ரொம்ப புலம்புறான். ஆனா நாளைக்கு கண்டிப்பா ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணியிருப்போம்னு சொல்லியிருக்கானுங்க. அது வரையும் சந்தோஷம்தான். கொஞ்சம் இரு, எப்படி இந்த ஓட்டம் இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னு நம்ம ஹீரோ கையை விட்டு பார்க்கும்போது வேற ஒரு இடத்துக்குள்ள போயிடறான். அந்த வித்தியாசமான இடத்துல நம்ம ஹீரோட கனவுல பார்த்தா அதே நபர் இருக்காரு. நேத்து என் கனவுல வந்த ஆள் தானே நீன்னு கேட்கும் போது கனவு கலைஞ்சிருது. என்ன இருட்டிடுச்சு, ஒருவேளை நான் கனவு தான் கண்டிருக்கேன் போலன்னு நம்ம ஹீரோ முடிவு பண்ணிக்கிறேன். அப்போ எதிர்பாராத நேரத்துல ஒரு பொண்ணு வந்து சீக்கிரம் நீ இந்த பில்டிங்கை விட்டு போறது உனக்கு நல்லதுன்னு சொல்றா. அதே நேரத்துல அந்த வயசான பெருசை அட்டாக் பண்றதுக்காக இன்னொருத்தன் அந்த இடத்துக்கு வரான். யாரா நீ, நானே காலம் போற காலத்துல இருக்க என் கூட வந்து சண்டைக்கு வர, இருந்தாலும் வா நீயா நானும் பார்த்தாலான்னு சொன்ன அதே பெருசு அடி வாங்கிட்டு நிக்குது. உன்ன மாதிரி ஒரு டிவைன் பர்சனுக்கு முன்னாடிலாம் நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவ ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது, ஆறு அடி குழிக்குள்ள கடக்க வேண்டியவனு. எதுக்காக இங்க வந்திருக்கான்னா இங்க இருக்கிற ட்ரெஷரை வச்சு இவனோட லைஃப் டைமை இன்க்ரீஸ் பண்றதுக்காக வந்திருக்கான். தம்பி நான் ஹோட்டல் வச்சிருக்க மருந்து விற்கிறேன் தான், ஆனா நீ எதிர்பார்க்கிற மருந்து என்கிட்ட இல்லையே, எனக்கு அது பதினெட்டாவது லெவலுக்கு கீழே இருக்குன்னு தெரியும்னு சொல்லும் போது பெருசு கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுறாரு. அதே நேரத்துல இன்னொருத்தன் இன்னொரு ரூமுக்குள்ள போய் பாக்குறான். ஆனா அந்த ஒரு இடத்துக்குள்ள யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா அதே ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ஆளு சரியான நேரம் வரவும் அவர் இதுவரை கத்து வச்சிருந்த எல்லா கலையும் காட்ட ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல இருந்து நம்ம ஹீரோக்கு இந்த இடம் பிடிக்கல தான். இப்படி இருக்கும் போது இந்த இடத்த விட்டு போக சொன்னா போகாமலே இருப்பான். இருந்தாலும் நீ தானே முதல்ல என்ன அடிச்ச, அதுக்காகவாச்சும் ஒரு அடி வாங்கிக்கன்னு நம்ம ஹீரோ ட்ரை பண்றான். ஆனா அந்த அக்கா நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்னு சொல்லி நம்ம ஹீரோவை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ யதார்த்தமா இவங்க ரெண்டு பேரும் சீனியர் சிஸ்டரோட ரூமுக்குள்ள போயிடுறாங்க. இவன் சீனியர் சிஸ்டர் அட்டாக் பண்றதுக்காக போறா. ஆனா அவங்க ஈஸியா இவளை நாக் டவுன் பண்ணிடுறாங்க. அப்போ இவ ஒரு டம்மியா, நான் தான் தெரியாம இவ்வளவு நேரம் பயந்துட்டு இருந்திருக்கேன், நான் பார்க்காத நேரத்துல நீ நான் அட்டாக் பண்ணிருக்கலாம், இருந்தாலும் இந்த வாட்டி நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளும் ஏதாச்சும் உதவி செய்ய நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆனா பொண்ணுங்களோட சண்டைக்குள்ள உள்ள போந்தா நமக்கு தான் பயங்கரமா அடி விழுவோன்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இது கோஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ற டாலிஸ்மன் தானே, ஆனா இன்னுமே நான் ஒரு கோஸ்ட்னு நீ நினைச்சிட்டு இருக்கியான்னு கேக்குறான். தம்பி நீ போறதான் போற, ஆனா போறதுக்கு முன்னாடி நீ பண்ண டேமேஜுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து காசு கொடுத்துட்டு போயிடுப்பா. ஏன்னா காசு இல்லைன்னா கடைசி வரையும் எதுவும் பண்ண முடியாது. இப்ப என்ன பண்றது, குளோகியா கிளானை சேர்ந்த நீ இப்ப சாக போற. அவன் அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்த அந்த ரெண்டு ரிங்கையும் எடுத்துக்கிறான். இந்த பக்கம் சீனியர் சிஸ்டர் கொஞ்சம் பயங்கரமாவே சண்டை போட்டதுனால அந்த பொண்ணை ஈஸியாவே தோக்கடிச்சிடுறாங்க. சிஸ்டர் உங்களுக்கு இப்ப ஜூஸ் வேணுமா, வேற ஏதாச்சும் வேணும்னா கூட சொல்லுங்க, நான் நிச்சயமா பண்றேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா அவங்க நீ யாருங்கிற மாதிரி கேக்குறாங்க. இந்த பக்கம் இவன் புருசுலிக்கே டப்பு கொடுக்குற மாதிரி துரத்திட்டு போயிட்டு இருக்கான். என்ன பிளட்டான்னு சொல்லிட்டு துரத்திட்டு வந்தவன் மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துடுறான். இவன் கையில இருக்கிற அந்த ரிங்கை வச்சுக்கிட்டு அண்டர் கிரவுண்டுக்கு போறதுக்கான வழியை கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ அவனுக்கு கொஞ்சம் வித்தியாசமான உருவம் தெரியுது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான். யாரோ வர மாதிரி தெரியுது. நிச்சயமா இவங்க ஆள்ல ஒரு ஆளா தான் இருக்கணும், அதனால இவள ஒரு ஹாஸ்டேஜா வச்சு பேசலாம்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் சீனியர் சிஸ்டரோட சோழியை முடிச்சிடறான். நிச்சயமா இதை பயன்படுத்தி நான் மறுபடியும் உயிரோட வர போறேன்னு சொல்லி நம்ம ஹீரோ துரத்த ஆரம்பிச்சிடறான். நிச்சயமா இவன் கையில மாட்டவே கூடாதுன்னு நினைச்ச நம்ம ஹீரோ எங்க போறதுன்னு தெரியாம மாடிக்கு போயிடுறான். அங்க பார்த்தா தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே அவனுக்கு இல்ல. ஆனா அவனே எதிர்பார்க்காத மாதிரி நம்ம ஹீரோவுக்கு சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த் கிடைச்சிருக்கு. ஒருவேளை காமிக்ல வர மாதிரி நானும் அவேக்கன் ஆயிட்டானான்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இவ்வளவு அதிகமான தைஷி பவர் இருக்கிறத நான் இப்பதான் பாக்குறேன், இதை எடுக்கிறது மூலமா நான் திரும்பி ரீபான் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட பவர்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் ஊதுபத்தி முடிய போறதை பார்த்த அந்த பெருசும் மறுபடியும் மூணு ஊதுபத்தியை பத்த வச்சு வைக்கிறாரு. ஏன் சிஸ்டர் எல்லாத்தையும் நான் உங்களோட கையில விட்டார, நீங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும். இவன் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவன் காலில் விழுந்து பிரின்ஸ் ஜனன்னு சொல்லி மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிடறான். இவன் இதை மரியாதைக்காக பண்றானா இல்ல பயந்து பண்றானான்னு சரியா தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது ஒரு ஆன்கோயிங் சீரீஸாக இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு எபிசோடு தான் வரும். அதுவும் இது காப்பிரைட் வருமா வராதான்னு ஒரு வாட்டிக்கு நாலஞ்சு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு தான் அப்லோட் பண்ணவே முடியும். இருந்தாலும் அடுத்த அடுத்த